அவங்க அப்பா தேடி போகுது. கொடுக்குமா நீ கிட்ட பாருங்க.
காலைல வீட்டுக்கு வருவ, டீ சாப்பிடா.
அப்பாட்ட குடுமா, அப்பாட்ட குடுமா.
யாருக்குமே தராது அது, எனக்கும் தராது.
ஐயோ.
காலைல எங்க வீட்டுக்கு வரும்ல, டீ வாங்கிட்டு வருவோம்ல, அப்போ ஒரு டீ திறந்தான் போ.
போச்சா? தாத்தா டீ தர மாட்டாராம்.
வேணாம்ப்பா, வேணாம்.
நான் போறேன் போறோம்.
போறா தாத்தா கூப்பிடு, தாத்தா கூப்பிடு,
ஏ அப்பா வந்திருக்காரடா.
தாத்தா கூப்பிடல.
தாத்தா கூப்பிடு, தாத்தா கூப்பிடு, பா.
தாத்தா கூப்பிடு, தாத்தா கூப்பிடு.
ஐ
காசு கொடுத்தாதான் அப்பா வருவாராம். காசு கொடுத்தாதான் தாத்தா வருவாராம்.
ஐ
ஏ
ஆய கொம்பி கொம்பி குழம்பு வைப்பாளாம், கொதியாத இறக்கி வைப்பாளாம்.
தாத்தா எங்க? தாத்தா கூப்பிடு, வா பா.
ஐ
அருவி, தாத்தா கூப்பிடு. எங்க பாரு, பா பா வா.
அறிவு எங்க? அறிவு எங்க? ஐ ஐ
பல்லே காணும் பொக்கவாய்.
ஏய் ஏய் ஏய்,
ஐ இங்க இல்லையா?
அப்ப பையில வைக்க சொல்லு.
ஹே, சரியா?
ஐ ஐ
பையில பையில வைக்க சொல்லு.
ஐ ஐ ஐ
காசை காசை பையில வைக்க சொல்லு.
ஐ ஐ காலைல டீ வாங்கிட்டு வந்து தரமுட்டேன்னு வந்தியா?
தரமாட்டா ஒண்ணுமே வந்து. ஏய்
இங்க பாரு பாப்பாத்தி, நானா வீட்டுக்கு வர இருந்துப்பேன்.
ஆயா கேக்குது, ஒரு ஆயா கொடு, ஆயா கொடு, ஆயா கொடு.
இங்க பாருங்க.
ஐயோ அது இருக்குதா இருக்குதான்னு திரும்ப திரும்ப சரி கொடு.
பாப்பாத்தி, நானா வீட்டுக்கு வர இங்கேதான் இருந்துப்பேன்.
அம்மா தாத்தா கேக்குற குடுமா, வாயில போடக்கூடாது.
பையில வைமா, பையில பையில வை,
இதுல வை, பையில வை, பையில வை, பையில வை, பையில வை. ஏய் பையில வை, பையில வை, பையில வை.
அது கறந்து விட்ட போது இந்தடா.
ஐயோ நான் வாயில வைக்க கூடாது.
பையில வை. அடியே
பிடிக்காது, பையில வச்சு.
ஏ பாப்பாத்தி, நானா வீட்டுக்கு வரமாட்டேன், இங்கேதான் இருப்பேன். போ.
வச்சுட்டாளா?
ஐயோ வச்சாலும் அவ எடுக்கிறா.
ஏ
அவ கூட வைப்பா.
தாத்தா வாங்க, தாத்தா வாங்க, தாத்தா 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 பாக்கெட்ல இருக்கு.
ஒரு தூசு கூட வாங்க முடியாது வச்சார அவள்கிட்ட இருந்து.
வேணாமா?
இந்தா
இந்த வாங்க.
வேணாம், வச்சுக்க. வைய இல்ல, கடை இருக்கலாம்ல.
இல்ல அவ விட மாட்டா.
முந்தான வந்ததோ கேட்க போறோம். ஓ வா வா வாங்க.
ஏ
விஜய்
யா.
வாயில வைக்கிறாரு.
தட்டு வேற போட்டு.
வாயில கூடாது. தாத்தா
சரி மாமா எங்க? சரி மாமாவை சாமி கும்பிட்டியா?
விஜய்
நான் உனக்கு
ம்
கை வைக்க.
பிறந்த நாள் மாமாவை சாமி கும்பிட்டியா?
ஏய்
அதெல்லாம் நம்ம கும்பிட்டா.
ம் மாமா கேக் கொடுத்தியா?
ஏய், ஏன் வாய்க்குள்ள விட்டுருது நல்லா.
அதெல்லாம் ஆஹா கேட்டு கொடுக்கல. மாமா கும்பிட்டா.
காணாம காணாம காணாம.
போச்சு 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 போச்சு.
அங்க பாரு, அங்க ஒரு படத்தை பாரு.
டேய் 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 டேய்.
அச்சோ.
ஈ.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
நல்லா செய்யல, இது மட்டும் உடனே லைட்டா காய்க்கு
இந்த பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
இங்க பாரு, இங்க பாரு.
கை போச்சு.
இந்த அருவி இங்க பாரு. ஏய்
எடுத்து எடுத்து மூணு கொண்டு வைப்போம். எடுத்துருவா, நான் எடுத்துருவா,
வீட்டுல காலம் இல்ல.
ஏய்.
எடுத்துருவா கொண்டு வைப்போம்.
படியா படியா.
படிக்குதான்.
ஆ.
டிஸ்டர்ப் ஆகாத, நான் படிக்கிறேன்.
இறங்கு. வா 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 அடி வா வா.
நடக்குமா? ஆ.
இங்க பாரு, இங்க பாரு.
சாப்பாடு போ.
பென்சில் போடு.
இல்ல மரியாதை வந்து விதை சுட்டுது.
என் மாமி என்னமோ தடவி பாக்குறேன்.
ஆமா பங்குறேன்.
வேப்பெண்ணெய் தடவி விட்டு வேப்பெண்ணெய் கொத்துறான்.
ஆ அப்புறம்
நானும் புடிங்கி புடிங்கி தான் விடுறது.
ஏ அப்போ
இங்க அருவி, அருவி, அம்மா அம்மா கூட, அம்மா அம்மா கூட.
ம்.
நானே தூக்கத்துல இருக்கேன், என்ன போட்டு.
அது தூக்கம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
தூக்கம் தான்.
காலையில தூங்கவே இல்லை.
காலையில இருந்து தூங்கவே இல்ல.
பழைய.